நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூரிலிருந்து உங்கள் கொடிக்கம்பம் ஜோதிடர் எஸ்பி சோமசுந்தரம் பேசுகிறேன். என்னுள் கலந்து என்னில் நிறைந்து என்னை வழிநடத்தும் திருமுருகன் திருவருளுக்கு கோடான கோடி நன்றிகள். ஆயிரக்கணக்கான ஜோதிட சுருதிகளையும் அதன் சூட்சமங்களையும் என கற்றுத்தந்த எனது குருநாதர் சிங்களாந்தபுரம் எஸ் அருணாசையாவின் பொற்பாதங்களை பணிந்து வணங்கி மகிழ்கிறேன். நமது காணொளியை தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கும், ஆதரவு வழங்கிக் கொண்டிருக்கும் என் ஜோதிட சொந்தங்களுக்கும் என் மாணவர்களுக்கும் என் சந்தாதாரர்களுக்கும் கனிவான வணக்கங்களும் வாழ்த்துக்களும் நன்றிகளும். இன்று நாம் இந்த பதிவில் காண இருப்பது ஒரு அற்புதமான தலைப்பு. பாரம்பரிய ஜோதிடம் என்றும் ஜெயிக்கட்டும், பாடல்கள் எப்பவும் ஜொலிக்கட்டும் என்பது இந்த பதிவின் கருத்து. அதாவது எதுக்கு இந்த ப தலைப்புன்னு கேட்டிங்களா, இன்று ஜோதிடம் நிறைய வளர்ந்திருக்கிறது. நட்சத்திர பலன் பார்ப்பது, யோகம் பார்ப்பது, திதி பார்ப்பது, கரணம் பார்ப்பது நிறைய பெருகிவிட்டது, நிறைய பரவி கொண்டிருக்கிறது. ஆனால் உண்மையான சரியான பலனை சொல்வதற்கு பாடல்கள் அவசியம், பாடல்கள் மிகவும் அவசியம் என்பது என்னுடைய கருத்து. இதைத்தான் எனது மாணவர்களுக்கு அடிக்கடி வலியுறுத்தி கொண்டு வலியுறுத்தி கொண்டிருக்கிறேன். ஏன்னு கேட்டால் ஒவ்வொரு முறையும் பாடல் ஜெயிச்சுக்கிட்டு இருக்குது. என்னுடைய அனுபவத்தில் பார்த்தவர்களும் பாடல்கள் தான் ஜெயிச்சுக்கிட்டு இருக்குது. ஒரே ஜாதகத்தை சில ஜோதிடர்கள் பார்த்து பொதுவான கருத்தை சொல்லி அது தோற்று போய் பாடல் மட்டுமே அங்கே ஜெயிச்சு நிற்கிறது. தாராபுரத்துலேருந்து ஒரு ஜாதகம் ஸ்கிரீனில் பாருங்கள், ஒரு ஆண் ஜாதகம், ஐந்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபது ரெண்டாயிரத்தி ஒன்று பதினொன்று இருபத்தஞ்சி ஏஎம், தாராபுரம்.
நட்சத்திரம் அவிட்ட நட்சத்திரம் ரெண்டாம் பாதம், மகர ராசி, லக்கணம் துலா லக்கணம், ரெண்டில் செவ்வாய் ஆட்சி, மூன்றாம் இடத்துல கேது, நாலில் சந்திரன், எட்டில் சனி பகவான், ஒன்பதாம் இடத்துல குரு சுக்கிரன் ராகு, பத்தில் சூரியன் புதன். பிறக்கும்போது செவ்வாய் மூணு வருஷம் ஆறு மாதம் இருபது நாள். ராகு திசை பதினெட்டு வருஷம் பூர்த்தி ஆயிடுச்சு. குரு திசை ஆரம்பம், குரு திசை நடந்துகிட்டு இருக்கு. செவ்வாய் திசை குழந்தை பருவம் மூன்றரை வயசு. ராகு திசையில் வந்து படிப்பு, ஏன்னா வயசு இருபத்தி ஒரு ரெண்டு வரை ஒன்றரை வரை ராகு திசை தான். படிப்பு முடித்தாச்சு, கம்ப்யூட்டர் சயின்ஸ் முடித்தாச்சு, உத்தியோகம் கிடச்சிரும், கேம்பஸ் செலெக்ஷன் ஆயிடுவார். குரு திசை அற்புதமான திசை, ஒம்பதில் பலமாக இருக்கார், லக்னாதிபதி சம்மந்தப்பட்டிருக்காரு, கூட வந்து யோகக்காரகன் ராகு பகவான் சம்மந்தப்பட்டிருக்காரு. அதனால் ஜாதகம் வந்து ராகு திசையில் வெளிநாடு போகிறதுக்கும் நிறைய சம்பாதிக்கிறதுக்கும் திருமணம், வீடு, வெளிநாடு பணி நிறைய அனுபவிக்க வாய்ப்பு இருக்குது என்று அழகாக சொல்லிய ஜாதகம் பல ஜோதிடர்கள். காரணம் கேட்டிங்களா, பொதுவாக பார்த்தா அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா லக்னாதிபதி ஒம்பதில் இருக்கார், அவரோட குரு சம்மந்தப்பட்டிருக்காரு, கூட ராகும் பலமாக இருக்கார், திரிகோணத்தில் இருக்கார் என்று சொல்லக்கூடிய காலகட்டம் தான். பொதுவாக சொன்னால் சொல்லித்தாகணும். ஆனால் நடந்த பலன் வேறு. ஏனென்றால் அவர் சொல்லு கொடுக்கும்போது ஐயா தெளிவாக பார்த்து சொல்லுங்கள், நிறையா பக்கம் பார்த்தாச்சு என்று சொல்ல ஆரம்பிக்கிறார். அடியேன் ஒரே ஒரு பாட்டை பாடி உங்கள் பையனை கவனம் பார்த்துக்குங்க என்று சொன்னோம். அடுத்த நிமிஷமே கதறி அழுதார். காரணம், பையன் இறந்து நாலு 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 மாதம் ஆச்சு. காரணம் கேட்டால் பாடல் தான் ஜெயிச்சிருக்குது. என்னுடைய மாணவர்களுக்கு அடிக்கடி சொல்லுவேன், இந்த பாடலை மாணவர்கள் என்னுடைய எங்கிட்ட கற்றுக்கிட்ட மாணவர்களுக்கு அத்துப்படியான பாட்டு இந்த பாடலாம். மாரகம் சொல்வதற்கு, மாரகத்தை தீர்மானிப்பதற்கு கிட்டத்தட்ட ஒரு எழுபத்தஞ்சு பாடல் சொல்லியிருக்கிறோம். எழுபத்தஞ்சு பாடல், எழுபத்தஞ்சு விதிகள் இருக்குது. அந்த விதிகளை வந்து உள்ளுக்குள்ளே வச்சுக்கிட்டா போதும், பார்த்தோன்னே சொல்லிடலாம் இந்த திசை தப்பான திசை அப்படின்ட்டு. இந்த ஜாதகத்துக்கு ஒரு ஒரே ஒரு பாடல் மட்டும் சொன்னோம். சொல்லிட்டு அடுத்த கேள்வி கேட்டால் ஆமான்ட்டார், அழுதுட்டார். அந்த பாட்டு, அதாவது இன்றைய ஜோதிடெல்லாம் அது புலிப்பாணி குப்பைன்னு சொல்கிற மகா மகா மேதைகள்லாம் இருக்காங்க. அவங்க சொல்கிறதுக்கு இல்லை. ஏன்னு கேட்டிங்களா, நூலை குறை சொல்லக்கூடாது, படிக்கணும், கற்றுக்கணும், பயன்படுத்தி பார்க்கணும், ஜெயிக்கணும். அதை விட்டு குப்பைன்னு தூக்கி போட்டால், ஏன்னா புஸ்தத்தை புஸ்தகத்தை கண்டுபிடிச்சி நீ கண்டுபிடிச்சிருவ, என்ன பண்ணிடுவீங்க?
பழைய நூலை நீங்கள் ஒழுங்காக தூசி தட்டி படித்து சொன்னாவே ஏகப்பட்டு சொல்லலாம். இருக்கட்டும். இது அந்த பாடலை பாருங்கள், அருமையான பாடல். உடல் உடல் உயிர் மூன்றுக்கு மூன்றாம் அடி மூன்றாம் இடத்ததிபன் மந்தன் உடன் கூடி ஒரு ராசி இருந்தாராகில். மீண்டும் பாருங்கள், ரெண்டு வரி பாட்டு மட்டும். உடல் உயிருக்கு மூன்றாம் இடத்ததிபன் மந்தன் உடன் கூடி ஒரு ராசி இருந்தால் திடமுடன் திடமுடன் இவர் திசை பசிப்பு வந்துவிட்டால் நஞ்சு பசிப்பதால் மரணமாவான். படமுடைய ராகு இவர்கள் கூடி பாசத்தினால் உயிரை தன்னுரை மாய்த்துக் கொள்வான். அடவுடைய போலின் காட்சத்தாலே அரிய நூல் புலிப்பாணி அறிவித்தேன் பாற்று. அருமையான பாடல். உடல் உயிருக்கு மூன்றாம் இடத்ததிபன் மந்தன் உடன் கூடி ஒரு ராசி இருந்தாராகில் திடமுடனே இவர்கள் திசை பொசிப்புற்றால் நஞ்சு தின்றதால் இவனுக்கு உயிர் சேதமாகும். படமுடைய ராகுடனே இவள் கூடினால் பாசத்தினால் தன்னுயிரை மாய்த்து கொள்வான். அடவுடன் போல காட்சத்தாலே அரிய நூல் புலிப்பாணி அனுப்பிட்டேன். இன்று தைப்பூசம், பழனிக்கு போயிட்டு வந்து இந்த வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கிறேன். புலிப்பாணி முனிவருடைய அருள் இருந்தால் மட்டுமே இந்த புலிப்பாணி நூலில் இருக்கக்கூடிய பாடலை உணர்ந்து கொள்ள முடியும், மக்களுக்கு எடுத்து சொல்ல முடியும், பயன்படுத்த முடியும். புத்தகத்துக்கு குப்பைன்னு சொல்கிற ஞானிகளுக்கெல்லாம் அவர் அருள் கிடைக்காது, அது சத்தியம், அதில் மாற்று கருத்து இல்லை. இந்த கருத்து பாருங்கள், ஜாதகத்தை பார்த்து சொன்ன முதல் வாசகம், உங்கள் பையனை கவனமாக பார்த்துக்குங்க, தற்கொலை பண்ணிக்குவான், கயிறு போட்டுக்குவான் என்று சொன்னோம். கதறி அழுதுட்டார். ஐயா, என் பையன் கை ஒரு காரணம் இல்லை, என்ன காரணம் கண்டுபிடிக்க முடியலை, தூக்கு போட்டு இறந்துட்டாயான்னு சொல்லி கதறார். தலைமகன் இறப்பு, தந்தையின் பரிதவிப்பு. பாருங்க, இது என்ன காரணம்? குருதிசை சுக்கிரன் ஒம்பது இருக்காரு, லக்னாதி சம்மந்தப்பட்டிருக்காரு, அருமையான ஜாதகம் சொன்னதில் என்ன என்ன ஆச்சு? காரணம், பாடல் மட்டுமே ஜெயிக்கும். அற்புதமான பாடல். புலிப்பாணி என்ன சொல்கிறாருன்னா, நூற்றி எண்பத்தி ஓராவது பாடலாக வருது. அது என்ன சொல்கிறேன்னா, லக்கணத்துக்கு மூன்றாம் அதிபதியும் ராசிக்கு மூன்றாம் அதிபதியும் கூடி அவரோட சனி பகவான் சம்மந்தப்பட்டு விட்டார்னா மருந்து குடிச்சு இறந்துடுவான், விஷம் இருந்து இறந்துடுவான். அவரோட ராகு சம்மந்தப்பட்டால் பாசம் என்றால் கயிறு, கயிற்றால் தன்னுயிரை மாய்த்து கொள்வான். இந்த ஜாதகன் தன்னுடைய உயிரை கயிற்றால் மாய்த்து கொண்டான். குரு திசையில் குரு புத்தியில். இதுதான் பாடல். இந்த பாடல் எப்படி எடுக்கிறது பாருங்க. என்ன என்ன லக்கணம்? துலா லக்கணம். என்ன ராசி? மகர ராசி. துலா லக்கணத்துக்கு மூன்றாம் அதிபதி குரு பகவான், ராசிக்கு மூன்றாம் அதிபதி குரு பகவான். அவரோட ராகு நடந்துகிட்டு இருக்கு, அவரோட ராகு கூடியிருக்காரு. இப்போ ராகு திசையில் உயிர் சாதம் கொடுக்கல, நல்லா புரிஞ்சுக்கணும். லக்கணத்துக்கு மூன்றாம் அதிபதியும் ராசிக்கு மூன்றாம் ச சம்மந்தப்பட்டு திசை வரும்போது மரணத்தை கொடுத்துரும். சுய புத்தியிலேயே கொடுத்துருச்சு. பாடல் பாடல் பாருங்கள், ஒரு வார்த்தை மாறல. லக்கணத்துக்கு மூன்றோனும் ராசிக்கு மூன்றோனும் கூடி சனி சம்பந்தப்பட்டால் அஞ்சாதகன் விஷத்தால் மரணம் அடைவான். அதே நேரத்தில் லக்கணத்துக்கு மூன்றாம் அதிபதியும் ராசிக்கு மூன்றாம் கூடி அவர் ராகு சம்பந்தப்பட்டு விட்டால் அஞ்சாதனுக்கு கயிற்றால் மரணம் என்று தவசீலர் புலிப்பாணி முனிவர் எழுதிய முன்னூறு நூலில் அற்புதமான நூல், அற்புதமான நூல், அற்புதமான பாடல், நூற்றி எண்பத்தி ஒன்றாவது பாடல். இந்த குப்பைன்னு சொல்ல சொன்ன முழு ஜோதிடர்லாம் அந்த புக்கை எடுத்து படிக்கணும். படித்தா தான் கொஞ்சம் அறிவு வரும். இருக்கட்டும். அடுத்து பாருங்கள், இது மட்டும் போதுமா என்று கேட்டால் அடியேன் அடிக்கடி சொல்ல சொல்வது போல் ஜாதகத்தில் பாடல்படி கிரகங்கள் அமைந்து அமைந்து திசாபத்தி நடைமுறைக்கு வந்துவிட்டால் அந்த பாடல் என்ன சொல்கிறதோ அது நடந்தே தீரும் என்பது என்னுடைய ஆணித்தரமான அனுபவ கருத்து. அதன்படி கிரகங்கள் அமைந்த பாடல் சொல்ல சொல்லியபடி கிரகங்கள் அமைந்திருக்கிறது. திசை பற்றி நடைமுறைக்கு வந்துவிட்டது. அந்த பாடல் என்ன சொன்னது? கயிற்றால் மரணம் சொன்னது, அது நடந்து விட்டது. அப்போ அதுதான் தலைப்பு கொடுத்துருக்கிறேன், பாரம்பரிய ஜோதிடம் என்றும் ஜொலிக்கட்டும், பாடல்கள் எப்பவும் ஜெயிக்கட்டும் என்று தலைப்பு கொடுத்துருக்கிறேன். சரி, இது மட்டும் போதுமா ஐயா, நீங்கள் துணைவிதி சொல்லுவீங்களே என்று கேட்டால் துணை துணைவிதியில் இல்லாமல் அடியேன் எந்த பாடலையும் பயன்படுத்துவதில்லை. ஒன்று. முதல் விதி பாருங்க, லக்கணாதிபதிக்கு சத்துருவான திசை நடந்தால் அந்த திசை ஜாதனுக்கு மாரகத்தை கொடுக்கும். ஒரு பாயிண்ட். அடுத்து பாருங்க, ஒரு திசை மூன்றாவது திசையாக வந்து அந்த திசை நீச்சம் அடைஞ்சதுன்னா அந்த திசையும் மாரகம் தரும். இப்போ இவருக்கு குரு திசை திருவாதிரை ரெண்டாம் பாதத்திலிருந்து அம்ச நீச்சமாக இருக்கார். அப்போ லக்கணத்துக்கு மூன்றோன் ராசிக்கு மூன்றோன் அரவு கூடினால் கயிற்றால் மரணம் சொல்லியாச்சு. அது பாடல். லக்கணாதி சத்துருவான, இப்போ லக்கணாதி யார்? சுக்கிர பகவான். சுக்கிரனு குரு பகவான் சத்துருவான கிரகம். சத்துருவான திசை மாரகம் தரும். ஒன்று. ரெண்டாவது பாருங்க, என்ன சொன்னோம்? நடக்கிற திசை, அதாவது அற்ப ஆயுச அற்ப ஆயுசுக்கு மூன்றாவது திசை மரணம் தரும். மூன்றாவது திசை மரணம் தரும். செவ்வாய் திசை, ராகு திசை, குரு திசை, மூன்றாவது திசை மரணம் கொடுத்துருக்கு. ரெண்டு. மூன்றாவது விதி பார்த்தீங்களா, இதெல்லாம் இந்த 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 விதிகளை எங்கே யாருக்கும் பயன்படுத்த தெரியாது, தெரிஞ்சுக்கங்க. மூன்றோனின் நீசநாதன் நின்ற வீட்டுக்கு எட்டும் திசை மாரகம் தரும். அது ஒன்று. அதாவது லக்னத்துக்கு ராசிக்கு பார்த்தீங்கன்னா லக்னத்துக்கு மூன்றாவதுன்னு சொன்னீங்க பார்த்தீங்களா குரு பகவான். அவர் நீச்சமடையும் ராசி வந்து பார்த்தீங்களா மகர ராசி. அந்த மகர ராசிக்கு அதிபதி சனி பகவான். அவர் எங்கே இருக்கார்? ரிஷபத்தில் இருக்கார். ரிஷபத்துக்கு எட்டாம் வீடு எந்த வீடு வருது? குருவோட வீடு வருது. குருவோட திசை மனத்துக்கு தந்தது. இந்த இந்த கருத்தெல்லாம் பழைய நூலில் தான் இருக்குது. மூன்றோனின் நீசநாதன் நின்ற வீட்டுக்கு எட்டோன் திசை மாரகம் தரும். இதில் நீங்கள் எங்கே தெரிஞ்சுக்குவீங்க? பாடல் தான், பாடல் மட்டுமே, பழைய நூல் மட்டுமே. அடுத்து இன்னொன்று பாருங்கள், கோச்சாரத்தில் ஒரு பணக்கு எடுத்துக்கலாம். அஷ்டமாதிபதி சொல்லக்கூடிய கிரகம் நவாம்சத்தில் எங்கே இருக்கிறதோ அந்த வீட்டுக்கு கோச்சாரத்தில் சனி வரும் காலம் ஜாதனுக்கு மாரகத்தை கொடுக்கும். இவருக்கு சுக்கிர பகவான் வந்து மகரத்தில் இருக்கார். சனி பகவான் மகரத்திலிருந்து இப்போ மீனத்துக்கு பயிற்சியாக இருக்கார். மகரத்தில் இருக்கும்போதே ஆயுள் கொட்டு வந்துவிட்டோம். நான்கு விதியாச்சா? அஞ்சாவது பாருங்க, முக்கியமாக எந்த ஒரு ஜாதகத்திலுமே எட்டில் சனி பகவான் இருந்து அவர் செவ்வாய் பார்க்கக்கூடாது. செவ்வாய் பார்த்துட்டா அதுவும் துர்மணம் தரக்கூடிய ஜாதகம். அட்டமத்தில் மந்தன் இருந்து அங்காரன் பார்த்து விட்டால் திட்டமிட்டு மனத்தை எய்துவான்னு பாட்டிருக்கு. அப்போ அஷ்டமாதிபதினு சொல்லக்கூடிய அட்டமஸ்தானத்தில் மந்தன் இருந்து அங்காரன செவ்வாய் அவர் பார்த்து லக்கணத்துக்கு ஆகாசம் நடந்துட்டா அந்த திசையும் ஜாதனுக்கு மானத்தை கொடுக்கும். ஆக துணை விதிகள் மட்டும் ஐந்து விதிகள் ஒத்துழைக்கிறது. பாடலும் அப்படி இருக்கிறது. இப்படி அமைந்து விட்டால் பாடல் தெரியாமல் ஆயுளை சொல்ல முடியாது. இது யோக ஜாதகம், வெளிநாடு செல்வார், திருமணம் முடியும், குழந்தை பிறக்கும், கார் வாங்குவார், வீடு கட்டுவார், நான் நிறைய அழகாக சொல்லி நடக்கவில்லை. காரணம் பாடல் தான். பாடல்படி கிரகம் அமைந்து விட்டால் பலன்கள் மாறுவதில்லை என்பதற்கு மீண்டும் ஒரு உதாரண ஜாதகத்தை உங்களிடம் ஆதார சுருதியோடு உதாரண ஜாதகத்தை உங்கள் முன் வைக்கிறேன் என்று கூறி மீண்டும் அடுத்த போய் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.